போராட்டங்கள் பல வகையில் இருக்குது. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் மரணத்தோட போராடிக்கிட்டே அந்த மரணத்துக்கு நீதி வேணும் அப்படின்னு போராடுறவங்க பண்ணக்கூடிய போராட்டம்ங்கிறது ரொம்ப வலிமிகுந்தது. அப்படி எந்த செகண்டு வேணால் செத்து போயிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு காரணமானவங்களை சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு போராடின பெண்களுடைய கதையை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதுவும் அவங்க நடத்தின அந்த சட்ட போராட்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு பணம் வேணும், எங்களுக்கு காம்பன்சேஷன் வேணும், எங்கள் இழப்புக்கு நீதி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் நடத்தலை. எங்களை மாதிரி மற்ற பெண்கள் பாதிக்கப்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சட்ட போராட்டத்தை அவங்க நடத்தினாங்க. அதில் ஜெயிச்சும் காமிச்சாங்க. பல சவால்களை தாண்டி அந்த போராட்டத்தில் அந்த பெண்கள் ஜெயிச்சதால அமெரிக்காவில் சட்டத்திட்டமே மாறுற அளவுக்கு அது சரித்திரம் படைச்சது. யார் அந்த பெண்கள், அப்படி என்ன போராட்டத்தை நடத்தினாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம் வாங்க.
We believe that exposure to radium can cause devastating tissue damage. We
Take American Radium down.
Really think you can beat American Radium?
America மட்டும் இல்லாமல் 1930களில் ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் அதிர வைத்த பெண்கள் தான் radium கேர்ள்ஸ்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெண்கள். ஏன் இவங்களை radium கேர்ள்ஸுங்கிற அடைமொழி சொல்லால் குறிப்பிட்டாங்கன்னா, radium தந்த ரேடியேஷனால் பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த பெண்கள். radium அவங்களுக்கு அப்படி எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத நம்மளால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது, விஷுவலாக காட்டவே முடியாது. அவ்வளவு கொடூரமான நிகழ்வு அது. ரேடியமை கொஞ்சம் கொஞ்சமாக உட்கொள்ள ஆரம்பித்ததால் அவங்களுக்கு கேன்சர் மாதிரியான கொடிய நோய் ஏற்பட்டு பெரும் இழப்புகளை, உயிர் இழப்புகளை அவங்க சந்திச்சாங்க. அதுவும் ரொம்ப சாதாரணமாக அவங்க செத்து போகலை, அவ்வளவு வலியோட வேதனையோடு அவங்க செத்து போனாங்க. இந்த ஜா போன் இருக்குல்ல, இந்த கீழ்த்தாடை, இந்த கீழ்த்தாடையை அப்படியே வெறுமனே கையால் எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு இருந்துச்சு. அவங்களுடைய ஒட்டுமொத்த உடம்புல இருந்த அத்தனை எலும்புகளுமே செல்லரிச்சு போச்சு அந்த ரேடியமால. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நரக வேதனையில இருந்தே செத்து போனாங்க அந்த பெண்கள். அவ்வளவு வேதனையோட தான் அந்த சட்ட போராட்டத்தை அவங்க நடத்தினாங்க. ஆனால் அவ்வளவு வலியோட வேதனையோட அவங்க அந்த போராட்டத்தை நடத்தினப்போ ஒட்டுமொத்த அமெரிக்காவுமே வெறும் காசுக்காக ஏமாற்றி இவங்க இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் அந்த பெண்களுக்காக, வருங்கால சமூகத்துக்காக தான் அவங்க அந்த போராட்டத்தையே நடத்தினாங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறமா தான் எல்லோருமே உணர்ந்தாங்க. ஏன் அவங்களுடைய போராட்டத்தை பார்த்துட்டு காசுக்காக போராடினாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு யோசிக்கிறீங்களா? இதுக்கான பதில் ரேடியமை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அந்த எபிசோடில் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன அறிமுகமாக நான் கொடுக்குறேன். radium அப்படிங்கிறது இப்போ வேணால் ரொம்ப ஆபத்தான ஒரு பொருள், ரேடியேஷன் அதிகம் உள்ள ஒரு பொருள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுது, ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் 1920களுடைய காலகட்டத்தில் radium அப்படிங்கிறது ஒரு மிராக்லஸ் எலிமெண்ட், அதாவது நோய்களை குணப்படுத்தக்கூடிய மந்திர சக்தி கொண்ட ஒரு எலிமெண்ட்டாக ரேடியமை பார்த்துட்டு இருந்தாங்க.
ரேடியம்மை மேரி கியூரியும் அவருடைய ஹஸ்பண்டும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா கேன்சரை குணப்படுத்தக்கூடிய வல்லமைங்கிறது ரேடியமுக்கு இருக்குது அப்படின்னு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அதை செயல்படுத்தி பார்த்தாங்க. அதோட நிற்கல, ரேடியம்ங்கிறது பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மிராக்குலஸான எலிமெண்ட் அப்படின்னு நினச்சி அதை வச்சு பல பொருட்களை உருவாக்கி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. நினச்சி கூட பார்க்க முடியாத பொருட்களை எல்லாம் radium சார்ந்தே அந்த காலகட்டத்தில் உருவாக்குனாங்கங்க. பிரெட்டில் பட்டர் தடவி சாப்பிடுவோம்ல, அந்த பட்டரில் radium இருந்துச்சு. காண்டமை radium சார்ந்த காண்டமை உருவாக்குனாங்க. அதே மாதிரி தண்ணியில் radium இருந்துச்சு. காஸ்மெட்டிக்ஸ் பொருள் இருக்குல்ல, அழகு சாதன பொருட்கள், அதில் radium இருந்துச்சு. டூத் பேஸ்டில் ரேடியமை கலந்து உருவாக்குனாங்க. அதே மாதிரி சிகரெட்டில் கூட radium இருந்துச்சு. இப்படி யோசிச்சே பார்க்க முடியாத பல பொருட்களை radium சார்ந்தே உருவாக்கி அது மூலமாக ஹெல்த்தியான ப்ராடக்ட் இது அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் radium அப்படின்னாலே அது ஒரு சூப்பரான ஒரு எலிமெண்ட், சூப்பரான ஒரு பொருள், குணப்படுத்தும் எல்லாரையுமே, அப்படி ஒரு மந்திர சக்தி உடைய ஒரு பொருள் அது அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது பரவலாக மக்கள் மத்தியில் இருந்த காலகட்டம் அது. இப்படி ஒரு சூழலில் முதல் உலகப் போர் தொடங்குச்சு. முதல் உலகப் போரில் அமெரிக்கா என்ட்ரி ஆன சமயத்தில் போர் வீரர்களுக்கு எந்த நேரத்திலையும் டைம் பார்க்கறதுக்கு ஏதுவாக radium டயல்ஸ் கொண்ட வாட்சுகளை உருவாக்குறதுக்கான தேவை ஏற்பட்டுச்சு. அதோட இராணுவ சாதனங்கள்லையும் இந்த radium கலந்த பெயிண்ட் அடித்தோம்னா அது எங்கே இருக்குன்னு ஈஸியாக சோல்ஜர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு போர் சமயத்தில் அவங்க பயன்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு அந்த சாதனங்களையும் பெயிண்ட் அடிக்கிறதுக்கான வேலைகள் அதிகமாக ஆரம்பிச்சது. அமெரிக்காவில் இருந்த ஆண்கள் தேசத்துடைய நன்மைக்காக உயிரே போனாலும் பரவாயில்லை அப்படின்னு போரில் கலந்துக்கிறதுக்கு போட்டி போட்டு கியூவில் நின்ன சமயத்தில் நாமளும் தேசத்துடைய நன்மைக்கு ஏதாவது செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்த அமெரிக்காவில் இருந்த பெண்கள் அமெரிக்கா முழுக்க இருந்த பல ஃபேக்டரிகளில் வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. அப்படி நியூ ஜெர்சியில் இருந்த இந்த வாட்சுக்கான டயல்களில் radium பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இருந்த ஒரு ஃபேக்ட்ரியில் போய் வேலை செய்கிறதுக்கு பல பெண்கள் வர ஆரம்பித்தாங்க. அதுலேயும் மற்ற ஃபேக்ட்ரிகளை விட இந்த வாட்சில் radium பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இருந்த இந்த ஃபேக்ட்ரியில் சம்பளம் கொஞ்சம் கூடவே கொடுத்தாங்க. இது அங்கே இருந்த பெண்களுக்கு ஒரு பொருளாதார சுதந்திரத்தை தந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே நிர்ணயிச்சுக்கிறதுக்கு உதவி செஞ்சது. இதனால் அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறதுக்கு அந்த பகுதியில் இருந்த பல பெண்கள் போட்டி போட்டு அந்த ஃபேக்ட்ரிக்கு வர ஆரம்பித்தாங்க. இந்த ஃபேக்ட்ரி யாருக்கு சொந்தமாக இருந்துச்சுன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் radium கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமாக இருந்துச்சு. இந்த ஃபேக்ட்ரியில் என்ன மாதிரியான வேலை நடந்ததுன்னா, இந்த பெண்களுக்கு radium கலந்த ஒரு பெயிண்ட்டை கொடுத்தாங்க. அந்த பெயிண்ட்டை எடுத்து வாட்சுடைய டயல்களுக்கு, மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸுக்கு பெயிண்ட் அடிக்கிறது தான் அவங்களுடைய வேலையாக இருந்துச்சு. இப்படி பெயிண்ட் அடிக்கும்போது அந்த பெயிண்ட்டுங்கிறது துல்லியமாக அடிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மெத்தடை அந்த ஃபேக்ட்ரியில் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. லிப் டிப் பெயிண்ட், இதுதான் அந்த மெத்தடு. அதாவது ப்ரெஷ்ஷை எடுத்து வாயால் ஈரப்படுத்தி அந்த ப்ரஷ்ஷுடைய பாயிண்ட்டை வந்து ஷார்ப் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா அதை பெயிண்டில் டிப் பண்ணி அந்த பெயிண்ட் எடுத்து அடிக்கணும். இதுதான் அவங்க வச்சுருந்த அந்த மெத்தடு. இந்த மெத்தடால் அந்த பெண்கள் பெயிண்ட் அடிக்கக்கூடிய ஒவ்வொரு சமயமும் கொஞ்சம் கொஞ்சமாக radium கலந்த பெயிண்ட்டை அந்த ப்ரஷ் மூலமாக வாயால் உட்கொள்ள ஆரம்பிச்சிருந்தாங்க அந்த பெண்கள். முதல் உலகப் போர் முடிஞ்சதுக்கப்புறமா இதே மாதிரி வாட்சுகளுக்கு radium பெயிண்ட் அடிக்கிறதுக்கான ஒரு ஃபேக்ட்ரியை இலனாயில் radium டயல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சது. அங்கேயும் போட்டி போட்டு பெண்கள் அந்த பணியில் சேர்றதுக்கு வந்தாங்க. இவங்க எல்லாருக்குமே சம்பளம் ஏன் அதிகமாக கொடுத்தாங்க அப்படிங்கிறது அந்த பெண்களுக்கு வேணால் அப்போ தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஃபேக்ட்ரிகளுடைய உரிமையாளர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. 1918க்கு அப்புறமான காலகட்டத்தில் radium அப்படிங்கிறது ரேடியேஷனை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அதால் பெரிய அளவுக்கான பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் ஏற்படும் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு வேணால் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இண்டஸ்ட்ரியில் இருந்த பெரிய பெரிய தலைகளுக்கெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. சொல்லப்போனால் அந்த ஃபேக்ட்ரியை நிர்வகித்த அதிகாரிகள் லெட்டு சூட்டு போட்டு தான் அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளேயே வந்திருக்காங்க. அதே மாதிரி radium கலந்த பெயிண்ட்டை கொடுக்கும்போதும் அதை கையால் தொடாமல் அதை அதுக்கான உபகரணத்தை பயன்படுத்தி தான் எடுத்து அந்த பெண்களுக்கே கொடுத்துருக்காங்க. அவங்க சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோடு நடந்துக்கிட்டாங்களே ஒழிய இந்த பெண்களுக்கு அதை குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தலை, அதுக்கான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் மெட்டீரியல்ஸும் அவங்களுக்கு தரலை. இதனால் ஒன்றுமே ஆகாது, நீங்கள் எல்லாமே செய்யுங்க அப்படின்னு அவங்கள மட்டும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏற்கனவே ரேடியம்னா அது ஒரு மிராக்குலஸ் எலிமெண்ட் அப்படிங்கிற ஒரு கருத்துங்கிறது பொதுவெளியில் இருந்ததாலையும், இவங்க radium கலந்த பெயிண்ட்டை தான் அடிச்சிட்டு இருக்காங்க, அதனால் எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு ஃபேக்ட்ரியே சொன்னதாலையும் இந்த பெண்கள் அதை முழுமையாக நம்பி ரேடியமை எந்த வித பாதுகாப்பு உபகரணமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் அந்த radium கலந்த பெயிண்ட்டை ரொம்ப அசால்ட்டாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வாட்சுக்கு பெயிண்ட் அடிக்கிறதோடு அவங்க நிற்கலை. இந்த பெயிண்ட்டை அவங்க கையால் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்ததால் இவங்களுடைய கையில் உடம்புல இந்த radium அப்படிங்கிறது க்ளோ ஆக ஆரம்பிச்சது. அதுவும் நைட் டைமில் இவங்க வெளியில் அந்த ஃபேக்ட்ரி விட்டு வெளில வந்தாங்கன்னா லிட்ரலாக அப்படியே ஜொலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு இருந்த பட்ட பேருங்கிறது அந்த சமயத்தில் கோஸ்ட் கேர்ள்ஸ் அப்படிங்கிற பேர் தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அப்படியே தக தக தகன்னு ஜொலிச்சிருக்காங்க. இது அந்த பெண்களுக்கு ஒரு கியூரியாசிட்டியை கிளப்பிச்சு. அதனால் வேடிக்கையாக அந்த பெயிண்ட் எடுத்து நெயில் பாலிஷ் மாதிரி அடிக்க ஆரம்பித்தாங்க. லிப்ஸ்டிக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன் ஃபேஷியல் பெயிண்டிங்லாம் பண்ணி அது நைட்டு க்ளோ ஆகும்போது அதை ஒரு அழகின் அடையாளமாக காட்டிக்க ஆரம்பித்தாங்க. இந்த கம்மல் போடுறதெல்லாம் ஒரு அழகுன்னு அடையாளமாக பார்க்குற மாதிரி நைட்டில் இப்படி க்ளோ ஆகுறதும் ஒரு அழகு, அது ஒரு தனி அடையாளம் அப்படின்னு காட்டிக்க ஆரம்பித்தாங்க. பல்லுக்கு பெயிண்ட் அடித்து சிரித்தா அந்த பல்லு க்ளோ ஆகிறதெல்லாம் தனி அழகு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. இது அவங்களுடைய ஆபத்தின் அளவை இன்னும் அதிகமாக்க ஆரம்பிச்சது. சும்மா ஜாலிக்காக அந்த பெண்களை கோஸ்ட் கேர்ள்ஸ்னு சொன்ன அந்த அடைமொழிங்கிறது அவங்களுக்கு உண்மையாகவே மாற ஆரம்பிச்சது.
உயிருள்ள நடைபுணமாக அவங்க மாற ஆரம்பித்தாங்க. இந்த ரேடியமுடைய ரேடியேஷனால் முதல் முதல்ல பாதிக்கப்பட்டது மாலி மேகி அப்படிங்கிற ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு முதல் முதல்ல பல் வலி ஏற்பட்டிருக்கு. பல்லு வலிக்குதுன்னு டாக்டர்கிட்ட போய் பார்த்தப்போ அந்த டாக்டர் அந்த பல்லை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருந்த பல்லும் வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே அந்த பல்லையும் எடுத்திருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக பற்களை எடுக்க வேண்டிய நிலைங்கிறது அவங்களுக்கு உருவாகியிருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுடைய கீழ் தாடையில் ஒரு பெரிய வீக்கம் மாதிரி கட்டி மாதிரி ஒன்று உருவாகியிருக்கு. இந்த கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக இருக்குது. மறுபடியும் டென்டிஸ்ட் கிட்ட போயிருக்காங்க. அப்போது அந்த டாக்டர் இது உண்மையிலேயே வீக்கம் தானா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழுத்தி பார்த்தார். அழுத்தும் போதே அவங்களுடைய தாடை அப்படியே கலண்டு விழுந்துருச்சு. அதை பார்த்த டாக்டர், மேகியோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. எப்படி இது நடந்துச்சு, எதனால இவங்களுக்கு இந்த பாதிப்பு வந்துச்சுன்னு அவங்களுக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறமா அவங்களுடைய வயிற்று பகுதியிலையும் அந்த கட்டிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா அந்த பாதிப்புங்கிறது அவங்களுடைய கால்களுக்கு போச்சு. அவங்களுடைய கால்களுடைய எலும்புகள் பலவீனமாக ஆரம்பிச்சது. எந்திரிச்சு நிற்க கூட அவங்களால முடியல. அப்படி மீறி எந்திரிச்சு நின்னா அந்த எலும்புகள் நொறுங்க ஆரம்பிச்சது. அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த மரணம்ங்கிறது radium தந்த ரேடியேஷனால தான் நடந்துச்சுன்னு அப்போ யாருமே சந்தேகப்படலை. ஆனால் மேகி இறந்தது இந்த ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்ததால தான் அப்படிங்கிறத முதல் முதல்ல யார் சந்தேகப்பட்டாங்கன்னா அது அவங்க கூட வேலை பார்த்தவங்க தான். அவங்களுடைய பெயர் கிரேஸ் ஃப்ரையர். கிரேஸ் ஃப்ரையருக்கும் மேகிக்கு ஏற்பட்ட அதே சிம்டம்ஸ் காட்ட ஆரம்பிச்சது. என்னடா நமக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னு அப்போதான் அவங்க யோசிக்க ஆரம்பித்தாங்க. அதே சமயத்தில் கிரேஸோடவும் மேகியோடவும் வேலை பார்த்த பல பெண்கள் ஒவ்வொருத்தராக இதே மாதிரி பல்லுல பிரச்சனைன்னு ஆரம்பித்து அது கட்டியாக உருவாக ஆரம்பித்ததை கிரேஸ் ஃப்ரையர் கவனிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி நம்ம கூட வேலை பார்த்த எல்லாருக்குமே இதே மாதிரி பிரச்சனை ஏற்படுதுன்னா அது கண்டிப்பாக அந்த ஃபேக்ட்ரியால் தான் இருக்கும், அதில் நம்ம செய்யக்கூடிய வேலையால் தான் இருக்கும் அப்படின்னு கிரேஸ் ஃப்ரையர் தான் யோசிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தராக இறக்க ஆரம்பித்தாங்க. இந்த மரணத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த ஃபேக்ட்ரி தான் காரணம், அதில் நம்ம செஞ்ச வேலை தான் காரணம், அதுதான் நம்மளை இப்படி ஒவ்வொருத்தரை கொன்னுக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஃபேக்ட்ரி பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு ஃபேக்ட்ரியுடைய நிர்வாகத்துக்கிட்ட போய் அவங்க கோரிக்கை வச்சாங்க. ஆனால் நிர்வாகத்தில் இருந்தவங்க அதை அலட்சியப்படுத்தி அவங்கள அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிச்சாங்க. அப்படி வெளியில் விரட்டப்பட்டதுக்கு அப்புறமா இதுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து ஃபேக்ட்ரியில் இருந்த பெண்களை ஒன்று திரட்டி ஃபேக்ட்ரிக்கு எதிராக கேஸ் போடலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த பெண்கள் மத்தியிலிருந்து ஆதரவு வரலை. அதாவது அது வரைக்கும் பாதிப்பை சந்திக்காத பெண்கள் கிட்ட இருந்து ஆதரவு வரலை. ஆனால் இப்படி பாதிப்பை சந்தித்த 5 பெண்கள், கிரேஸ் ஃப்ரையர் உட்பட 5 பெண்கள் ஒன்றா சேர்ந்து இந்த கம்பெனிக்கு எதிராக கேஸ் போடலாம்னு முடிவெடுத்து வழக்கு தொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் எடுத்த உடனே அவங்களால வழக்கு தொடர முடியல. ஏன்னா அவங்க சொல்கிறது பொய், இதெல்லாம் இந்த கேஸ் நிற்காதுப்பா அப்படின்னு பல வக்கீல்கள் அதை நிராகரித்தாங்க. இன்னொன்று, அவ்வளோ பெரிய நிறுவனத்தை எதிர்த்து இப்படி ஆதாரமே இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு நம்மளால் போராட முடியாது, அவங்கள நம்ம நசுக்கிடுவாங்க அப்படின்னே சொல்லி பல வக்கீல்கள் வந்து அந்த கேஸை எடுத்துக்கவே வரலை. கடைசியாக பல மாதம் போராடி ஒரு வழியாக ஒரு வக்கீலை சம்மதிக்க வச்சு நிறுவனத்துக்கு எதிராக கேஸை தொடுத்தாங்க அந்த பெண்கள். ஆனால் அந்த கேஸு பெருசாக நிற்காத மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா சட்டத்தில் அப்போ ஒரு பெரிய ஓட்டம் இருந்துச்சு. ஒரு நிறுவனத்தால், அதாவது அவங்க செய்யக்கூடிய வேலையால் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை 2 வருஷத்துக்குள்ளே அந்த தொழிலாளர் வந்து கேஸ் போடணும். இதை வேலை செஞ்சேன், அதனால தான் எனக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத 2 வருஷத்துக்குள்ளே கேஸ் போட்டால் தான் அவருக்கான நீதிங்கிறது அமெரிக்காவில் அப்போ கிடைக்கும் அப்படின்னு இருந்துச்சு. 2 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கேஸை போட்டால் அந்த கேஸு செல்லாது. ஆனால் இந்த radium தரக்கூடிய பாதிப்புங்கிறது ரொம்ப லேட் ப்ராசஸாக இருந்திருக்கு. 5 வருஷத்துக்கு மேலே அந்த பெண்கள் அங்கே வேலை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அந்த சிம்டம்ஸே அவங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதனால் இது ஃபேக்ட்ரியுடைய பாதிப்பால் உங்களுக்கு வரல, வேற ஏதோ பிரச்சனையால தான் வந்திருக்கு அப்படின்னு அந்த கேஸை ஈஸியாக உடைக்கிறதுக்கான வேலையை செஞ்சாங்க அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க. இப்படி கேஸை உடைக்கிறதுக்கு லீகலான டேர்ம்ஸில் மட்டும் அந்த கம்பெனியை சேர்ந்தவங்க முயற்சி செய்யலை, வேற எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்து அந்த பெண்களை முடிஞ்ச அளவுக்கு டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அது அத்தனையுமே தாங்கி தொடர்ந்து போராட ஆரம்பித்தாங்க அந்த பெண்கள். அந்த பெண்கள் சொல்கிறதுல உண்மை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கமிஷனை அந்த நீதிமன்றம் அமைச்சது. அந்த கமிஷன் ஆராய்ச்சி பண்ணி, ஆமாம் இது உண்மையிலேயே ரேடியமால ஏற்பட்ட பிரச்சனையாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அறிக்கை தந்தது. உடனே அந்த நிறுவனத்துடைய பிரசிடென்ட்டு உச்சபட்ச கோபத்துக்கு போயிட்டாரு. வெளிப்படையாக அறிக்கைகள் விட்டார். இந்த பெண்கள் ஏமாற்றி தான் இந்த விஷயத்த பண்ணுறாங்க, எங்ககிட்ட இருந்து காசு பிடுங்கிறதுக்காக பார்க்குறாங்க அப்படின்னு வெளிப்படையாக விளம்பரங்கள்லாம் கொடுத்தாரு. அதோட இந்த கமிஷனுடைய ஆய்வுக்கு எதிராக ரேடியம்ங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பிரைவேட் ரிசர்ச் ஏற்பாடு பண்ணி அதையும் அவர் வெளியிட்டார். ஆனால் அதில் சிக்கல் வந்து என்னென்னா, ரேடியமுக்கு எதிராக, அதாவது மிராக்குலஸ் எலிமெண்ட்டுன்னு கொண்டாடப்பட்ட ரேடியமுக்கு எதிராக ஒரு கேஸுங்கிறது போடப்பட்டிருக்கு. அதுக்கான முடிவுங்கிறது உடனே தெரியாமல் அந்த கேஸுங்கிறது 2 வருஷம் வரைக்கும் இழுக்கப்பட்டுச்சு. இப்படி 2 வருஷம் அந்த கேஸ் இழுக்கப்பட்டதால் radium மேலே ஒரு நம்பிக்கையின்மை அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு எழும்ப ஆரம்பிச்சது. பத்திரிகைகள் கடுமையாக விமர்சனம் பண்ணி 2 வருஷமாக ஒரு பெண்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு தீர்ப்பு சொல்ல முடியாதா அப்படின்னு எழுத ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பார்த்த அந்த நிறுவனத்துடைய தலைமை இதை சரி செய்யணும்னா இதை கோர்ட்டுக்கு வெளியில் வச்சு சமாதானம் பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லி கிரேஸ் ஃப்ரையர் உட்பட அந்த 5 பெண்களை கூப்பிட்டு காம்பன்சேஷனுக்கு பேசினாங்க. அது வரைக்கும் போராடின அந்த பெண்கள் இதுக்கு மேலே போராட தெம்பு இல்லை அப்படின்னு முடிவெடுத்து அந்த காம்பன்சேஷனுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இந்த செய்தியெல்லாம் மறுநாள் நியூஸ் பேப்பரில் வந்துச்சு. இது எந்த ஃபேக்டரிக்கு எதிராக நடத்தப்பட்ட கேஸ்னா, நியூ ஜெர்சியில் முத முதல்ல ஆரம்பித்தாங்களோ அந்த ஃபேக்டரிக்கு எதிராக நடத்தப்பட்ட கேஸ்.
அதே சமயத்தில் இந்த செய்தி எல்லாத்தையுமே இலினோயில இருந்த ஃபேக்டரியை சேர்ந்த தொழிலாளர்களும் படிக்க ஆரம்பித்தாங்க. அப்படி அந்த செய்தியை ரொம்ப படபடப்போட பயத்தோட இலினோய் ஃபேக்டரியில் வேலை பார்த்துட்டு இருந்த கேத்ரின் உல்ஃபேவும் படித்தாங்க. கேத்ரின் உல்ஃபேவுக்கும் அந்த சமயத்தில் நியூ ஜெர்சியில் இருந்த பெண்களுக்கு தெரிஞ்ச அதே சிம்டம்ஸுங்கிறது காட்ட ஆரம்பிச்சது. இது அந்த ஃபேக்டரியில் வேலை செஞ்சதால தான் நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க உணர ஆரம்பித்தாங்க. அதே சமயத்தில் எப்படி கிரேஸ் ஃப்ரையருடைய கொலிக் இறந்து போனாங்களோ அதே மாதிரி கேத்ரின் உல்ஃபேவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்த ஒரு பெண் அவங்களும் இறந்து போனாங்க. தன்னுடைய ஃப்ரெண்டுடைய மரணம்ங்கிறது அந்த ஃபேக்டரியில் வேலை செஞ்சதால தான் நடந்துச்சு அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அதே ஃபேக்டரியில் வேலை பார்த்த தன்னுடைய மற்ற 3 ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து radium டயல் அப்படிங்கிற அந்த கம்பெனிக்கு எதிராக கேஸ் போட்டாங்க கேத்ரின். radium டயல் அப்படிங்கிற அந்த நிறுவனம் கொதிச்சு எழுந்துச்சு. இது தேவையில்லாத வேலை, எங்கள் மேலே அபாண்டமாக பழி சுமத்துறாங்க அப்படின்னு வெளிப்படையாக அறிக்கைகள் வெளியிட்டாங்க. முழு பக்க அளவுக்கு விளம்பரங்களை வெளியிட ஆரம்பித்தாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அதே மாதிரி சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த கேஸை நிற்காத மாதிரி செய்கிறதுக்கு அத்தனை முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இந்த பெண்களை நேரடியாக த்ரெட்டன் பண்ணவும் ஆரம்பித்தாங்க அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க. கேத்ரினுக்கும் அவங்களுடைய தோழிகளுக்கும் ஃபேக்ட்ரியில இருந்து மட்டும் பிரச்சனை வரல, அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பாதிப்பு அடையாத மற்ற பெண்கள் கிட்ட இருந்தும் பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா அந்த வழக்கு தொடரப்பட்டது 1930களுடைய காலகட்டம். கரெக்டாக கிரேட் டிப்ரெஷனை நோக்கி அமெரிக்காவே நகர்ந்துகிட்டு இருக்கு. பல ஃபேக்டரிகள் இழுத்து மூட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல ஒழுங்காக இயங்கி சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரியை எதிர்த்து இவங்க இப்படி கேஸை போட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம சொத்துல மண்ணை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு இந்த பெண்களை சபிக்க ஆரம்பிச்சாங்க. radium அப்படிங்கிறது பல மருத்துவ நலன்கள் கொண்ட ஒரு பொருள். நம்மளுடைய நோய்களை குணப்படுத்துறதுக்காக இருக்கக்கூடிய ரேடியமை எதிர்த்து இவங்க இப்படி கேஸை போடலாமா அப்படின்னு சொல்லி பொதுமக்களும் அவங்கள பழி சொல்லால திட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்கள வெளிப்படையாக பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இப்படி பண்ணுறாங்க, நியூ ஜெர்சியில் அவங்களுக்கு காசு கிடைச்சதில்ல, அதே மாதிரி தான் இவங்களுக்கும் இங்கே காசு கிடைக்கணும், இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு கொச்ச கொச்சையாக பேசினாங்க. ஆனால் கேத்ரின் அது எல்லாத்தையும் உதாசீனப்படுத்திட்டு விடாமல் போராடினாங்க. ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தில் அவங்க வந்து நிற்கும் போது எங்களுக்கு காம்பன்சேஷன் கூட வேணாம், இதே மாதிரி பல பெண்கள் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த பெண்களை காப்பாற்றணும், அதுக்கு நீங்கள் ஒரு தீர்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வாதாடினாங்க. இப்படி எந்த மிரட்டலுக்கும் பயப்படாம, பொதுமக்களுடைய எந்த வசைப்பாடலுக்கும் சோர்வடையாம, இது அவங்களுக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கேத்ரின் எடுத்த அந்த முன்னெடுப்பால நீதிமன்றம் ஒரு குழுவை அமைச்சு இது உண்மையிலேயே ரேடியமால ஏற்பட்ட பாதிப்பு தானான்னு கண்டடைறதுக்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சது. சரியா அதே காலகட்டத்தில் ஹாரிசன் மாட்லாண்ட் அப்படிங்கிற டாக்டர் வந்து radium வந்து எந்த அளவுக்கு மனித உடலுக்கு கேடு விளைவிக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். ரேடியம்ல இருந்து வெளிப்படக்கூடிய ரேடியேஷனுங்கிறது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு பாதிக்கும், அவனை எப்படியெல்லாம் கொல்லும் அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக அவர் தான் முதல் முதல்ல நிரூபித்தார். அதுக்கப்புறமா தான் radium பற்றின பார்வை அப்படிங்கிறது இன்னும் தீவிரமடைய ஆரம்பிச்சது. மாட்லாண்டுடைய அந்த கண்டுபிடிப்பை ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இந்த வழக்கை இன்னும் தீவிரப்படுத்த ஆரம்பித்தாங்க கேத்ரினும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும். இந்த radium பாதிப்புங்கிறது எவ்வளவு மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத தன்னையே ஆயுதமாக்கி நிரூபித்தாங்க கேத்ரின். என்னாச்சுன்னா, இந்த வழக்குக்கான விசாரணையில் அவங்களால நடக்கக்கூட முடியலனாலும் போராடி நீதிமன்றத்துக்கு வந்து உட்கார்ந்து ஒவ்வொரு முறையும் அந்த ஹியரிங் அப்போ அவங்க இருந்தாங்க. அப்படி ஒரு முறை அவங்க வந்த சமயத்தில் கோர்ட்லேயே அவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அதை பத்திரிகைகள் ஃபோட்டோ எடுத்து செய்தியாக மறுநாளே வெளியிட்டுச்சு. அப்போ அதை பார்த்துட்டு தான் இவ்வளவு மோசமான பாதிப்பை radium தருமா அப்படின்னு மக்கள் பதற ஆரம்பித்தாங்க. அவங்களால எழுந்து நடக்கக்கூட முடியல, அவங்க பேசவே கூடாதுன்னு டாக்டர் அறிவுரைப்படுத்தினாங்க. ஆனால் அதையும் மீறி அந்த டெத் பெட்ல கூட தன்னையே சாட்சியாக்கி தன்னுடைய பாதிப்புகளை நீதிமன்றம் அமல்படுத்தின அந்த கமிஷனுக்கு வாக்கு மூலமாக கொடுத்தாங்க கேத்ரின். இந்த தரவுகளையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கமிஷன் நீதிமன்றத்துக்கு இந்த ரேடியமால தான் இந்த பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சது. அதை அடிப்படையாக வச்சு radium டயல் நிறுவனத்துக்கு எதிராக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு. அந்த தீர்ப்பு எதிர்த்து அந்த நிறுவனம் மேல்முறையீடுக்கு போனாங்க. ஆனால் அங்கேயும் அது நிராகரிக்கப்பட்டுச்சு. அந்த தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தான் ரேடியம்ங்கிறது எவ்வளவு ஆபத்து நிறைஞ்ச ஒரு பொருள் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய விழிப்புணர்வாக போய் சேர்ந்துச்சு. ரேடியமை சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கு தடை விதிக்க ஆரம்பிச்சாங்க. இண்டஸ்ட்ரியே ஒட்டுமொத்தமாக மாற ஆரம்பிச்சது. அதோட நிக்கல, தொழிலாளர்களுடைய பாதுகாப்பு நலனுக்காக சட்ட திட்டத்தையே மாற்றி அமைச்சாங்க. எப்படி இந்த 2 வருஷத்துக்குள்ள கேஸ் போடணுங்கிற ஓட்டையெல்லாம் இருந்ததுல, அந்த ஓட்டையெல்லாம் மாற்றி தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சட்ட திட்டங்களே இந்த தீர்ப்புக்கு அப்புறமா மாற ஆரம்பிச்சது. அப்படி மாறின அந்த சட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கால நடைமுறையில் இருக்கு. இப்படி தன்னுடைய மரண படுக்கையில இருந்துக்கிட்டு தொடர்ந்து அவங்க செஞ்ச அந்த போராட்டம் மூலமா அமெரிக்காவுடைய தொழிலாளர்களுடைய நலனையும் பாதுகாத்து அமெரிக்க மக்களை ரேடியமுடைய ரேடியேஷன்ல இருந்தும் பாதுகாத்து தந்தாங்க அந்த பெண்கள். அமெரிக்காவில் இருந்த அந்த radium ஃபேக்டரிகளுக்கு எதிராக இந்த பெண்கள் செஞ்ச இந்த போராட்டம் தான் radium கேர்ள்ஸ் அப்படிங்கிற அடையாளத்தை அவங்களுக்கு தந்துச்சு. இன்னைக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல தொழிலாளர்கள் அவங்கள நன்றியோடு நினச்சி பார்க்குறாங்க. இந்த பெண்கள் நடத்துகிற அந்த போராட்டத்தை பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு நினைவுக்கு வருது. இப்போ கூட ஆக்டிவிஸ்ட்லாம் பல பேர் வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இது நடக்குது, ஏன் இதை செய்கிறீங்க, இது தவறு, இது பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து ஏன்ப்பா இப்படி கத்திக்கிட்டே இருக்காங்க, தேவையில்லாத விஷயம் தானே, விட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு அதை கடந்து போக முயற்சிப்பாங்க. ஆனால் இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் அந்த தவறுகள் சரி செய்யப்படும். ஊழல் இல்லாமல் நேர்மையாக சிஸ்டம் செயல்படணும்னா ஒருத்தன் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான், ஏன் அவன் கேட்பான் கேள்வி அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த சிஸ்டம் ஓரளவுக்காவது நேர்மையாக செயல்படுறதுக்கு அது உதவும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாமளும் நம்மால் இயன்ற அளவுக்கு கேள்வி கேட்கறது சரியாக இருக்கும். அதுதான் சிஸ்டமையும் சரியாக செயல்பட வைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கேள்வி கேளுங்க, நாங்களும் கேள்வி கேட்போம். யூடியூப் எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாலும் எங்களால் முடிஞ்ச கேள்விகளை கேட்போம்.
சரி, ஓகே bcubers, அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.